இன்று விருத்தாச்சலம் ஆலிச்சிக்குடியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.S.திருவேங்கடம், திருமதி எஸ். கவிதாலட்சுமி அவர்களின் அன்பு மகள் T. லோகமித்ரா அவர்களின் ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். குழந்தை லோகமித்ரா, பவித்ரா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, சகோதரி பவித்ரா, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லோகபத்தன் பிறந்த நாள் எங்களுக்கு இன்னைக்கு நன்றி. சாப்பாடு கொடுத்தாங்க வவுறார, நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். ஐயா நல்லா படித்து ப பேர் படிக்கணும், நல்லா படிக்கணும். அவங்க குடும்பம் நல்லா வாய்க, நல்லா வாய்க செய்யணும். அப்பா அப்பா உங்கள் குடும்பம் இருக்க இருக்க ஏறணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அஞ்சாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் பல்லாண்டு பல்லாயிரத்தண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இன்று அவர்கள் நமக்கு உணவு கொடுத்ததற்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு வம்சம் அறக்கட்டளை.
ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாளை இருபத்தி எட்டாவது பிறந்த நாள் கொண்டாடும் திரு அறிவழகன் சார், திருமதி ஜெயந்தி மேம் இவர்களின் மகன் திரு ராஜ் பிரசாத் சார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இன்று காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.